வணக்கம் நண்பர்களே, எனக்கு ஒரு அருமையான கதை பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தார். அந்த பாட்டிக்கு இட்லி என்றால் ரொம்ப பிடிக்கும். இட்லி சமைப்பதும் அவளுக்கு பிடிக்கும். பாட்டி தினமும் மாவை அரைத்து சுட சுட இட்லி செய்து எல்லோருக்கும் தருவார். அவர்கள் ருசித்து சாப்பிட்டு பாராட்டுவார்கள். இட்லிக்கு தருகின்ற காசு கூட இரண்டாவது பட்சம்தான். அவர்கள் பாராட்டுவது பாட்டிக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் பாட்டி இட்லிகளை தட்டில் வைக்கும் போது ஒரு இட்லி மட்டும் கீழே விழுந்து உருண்டு ஓட ஆரம்பித்தது. ஏய் நில்லு நில்லு என்று கத்திக்கொண்டே இட்லியை துரத்தினார் பாட்டி. அப்போது திடீரென பூமி பிளந்தது. இட்லியோடு பாட்டியும் அதற்குள் விழுந்து விட்டார். பூமிக்கு கீழே இட்லி தொடர்ந்து ஓடியது. பாட்டியும் துரத்தினார். அங்கு சில சாமி சிலைகள் நின்றிருந்தன. பாட்டி முதல் சிலையிடம் கேட்டார், இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பார்த்தீங்களா? ஆமா பார்த்தேன் என்றார் முதல் கடவுள். ஆனா நீ அதை துரத்திக்கிட்டு போகாதே, அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, உன்னை அவ தின்னுடுவா அப்படின்னு சொன்னாங்க. நான் அரக்கியை பார்த்து பயப்பட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து நடந்தார் பாட்டி. மீண்டும் அடுத்த சாமி சிலை வந்தது. அதனிடம், இதன் பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பார்த்தீங்களா? ஆமா பார்த்தேன் என்றார் இரண்டாவது கடவுள். ஆனா நீ அங்கு போகாதே, அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னை தின்னுடுவா. சொல்வதை கேட்காமல் தொடர்ந்து நடந்தார் பாட்டி. சற்று தொலைவில் அடுத்த சாமி சிலை வந்தது. அதனிடம், இதன் பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பார்த்தீங்களா என்றார் பாட்டி. ஆமாம் பார்த்தேன் என்றார் மூன்றாவது கடவுள். நீ சீக்கிரமா எனக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கோ. ஏன்? இதோ அரக்கி வரா. இதை கேட்ட பாட்டி அந்த சாமிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். சில நிமிடங்கள் அந்த அரக்கி வந்தாள். அவள் பெரிய பயமுறுத்தும் உருவத்தில் இருந்தாள். சாமி முன் வந்து கும்பிட்டாள். பிறகு மூக்கை உறிஞ்சாள். மனுஷ வாசனை அடிக்கிறதே என்றாள். அதெல்லாம் இல்லை, நீ கிளம்பு என்றார் கடவுள். கண்டிப்பாக மனுஷ வாசனை அடிக்குது என்றபடி பாட்டியை பார்த்து விட்டாள். பாட்டியிடம், உன் இட்லியை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் என்றார் அரக்கி. என்னோட சமையல்காரியாக உன்னை வைத்துக் கொள்ளப் போகிறேன் வா என்று அரக்கி பாட்டி ஒரு படகில் ஏறினாள். ஆற்றில் படகு சென்றது. இந்த சின்ன ஆற்றை கடப்பதற்கு படகு எதற்கு? நீதான் அரக்கியாச்சே, என்னை தூக்கிக்கிட்டே தண்ணியில நடக்க மாட்டியா? அச்சச்சோ, எனக்கு தண்ணின்னா பயம், நீச்சல் அடிக்கவோ தெரியாது என்றாள் அரக்கி. சிறிது நேரம் அவர்கள் அரக்கி மாளிகைக்கு நுழைந்தனர்கள். அங்கு இவளைப் போல இன்னும் பல அரக்கிகள் இருந்தார். இனிமே எங்களுக்கு நீதான் தினமும் சமைக்கணும் என்றார் அரக்கி. சமைக்கிறேன், ஆனால் இவ்வளவு பேருக்கு சமைக்க அரிசி வேண்டும் என்றார். இதோ என்று ஒரு அரிசியை எடுத்து கொடுத்து, இதை பாத்திரத்தில் போட்டு இந்த மந்திர கரண்டியால் ஒரு முறை கலக்கினால் போதும், அந்த பாத்திரம் முழுக்க நிறைஞ்சிடும் என்றார் அரக்கி.
பாட்டி ஆச்சரியத்துடன் சமையல் அறைக்கு சென்று ஒரு பாத்திரத்தில் அரிசியை போட்டு கலக்கினார். அந்த பாத்திரம் முழுக்க அரிசி நிறைந்தது. அதை வைத்து ருசியாக சமைத்தார். அதை அரக்கிகள் தின்று தீர்த்தனர்கள். சில நாள் கழித்து பாட்டிக்கு வீடு திரும்பும் ஆசை வந்தது. அரக்கி இல்லாத நேரத்தில் படகில் ஏறி புறப்பட்டார் பாட்டி. ஞாபகமாக அந்த மந்திர கரண்டியை தன்னுடன் எடுத்துக்கொண்டார். அவள் ஆற்றை கடக்கும் நேரத்தில் அரக்கிகள் வந்துவிட்டனர். பாட்டி பயந்தார். ஆற்றின் இருபுறமும் அரக்கிகள். ஆனால் யாருக்கும் நீச்சல் தெரியாது. அரக்கிகள் சட்டென்று குனிந்து சில நிமிடங்களில் ஆற்று நீரை அவர்கள் முழுக்க குடித்து விட்டார்கள். பாட்டியின் படகு சேற்றில் சிக்கிக் கொண்டது. அரக்கிகள் கோபத்தோடு பாட்டியிடம் வந்தனர். பாட்டி ஓடத் தொடங்கினார். சேற்றில் பாட்டியின் கால் சிக்கி தடுமாறி விழுந்தார். இதை பார்த்த அரக்கிகளுக்கு சிரிப்பு வந்தது. அவர்கள் குடித்த தண்ணீர் எல்லாம் வெளியே வந்து விட்டது. ஆறு மறுபடியும் ஓடத் தொடங்கியது. சட்டென்று பாட்டி படகில் ஏறி தப்பித்து தன் வீட்டுக்குள் நுழைந்தார். பின்னர் அந்த பள்ளமும் மூடிக்கொண்டது. பாட்டியை பார்த்தவர்கள், இவ்வளவு நாளா எங்க போனீங்க பாட்டி? உங்க இட்லியை சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் என்றார்கள். இதோ வந்துட்டேன் என்றபடி, இனிமே உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஊருக்கே நான் இட்லி செஞ்சு போடுவேன் என்றார். தன் இடுப்பிலிருந்து மந்திர கரண்டியை எடுத்து தொட்டு இட்லி சமைத்தார். அன்று முதல் பாட்டியின் வீட்டில் அரிசியும் மற்ற பொருட்களும் நிறைந்து வழிந்தன. தினமும் ஆயிரக்கணக்கானோர் அவர் தந்த இட்லியை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். எனவே ஃப்ரெண்ட்ஸ், பிறருக்கு உதவும் எண்ணம் இருத்தல் வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உள்ள கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.